CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு அழகான லேண்டுங்க. ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா வடகரை மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம வந்துடலாம். பஜார்லேருந்து ரெட்ஹில்ஸ்க்கும் மாதாவரத்துக்கும் சென்ட்ரல் தான் நம்ம லேண்டு பார்த்துட்ருக்கோம். உடனே வீடு கட்டி குடியேறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். சிட்டிக்கு பக்கத்தில் நல்ல வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. நம்ம சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த லிங்க் அனுப்பிச்சு லேண்டு நிலம் வாங்குறவங்க வீடு வாங்குறவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்களோட ஆதரவுக்கு மேல் மேலும் நன்றி மக்களே. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்கிற வியூங்க. இப்போ வந்து ட்ரைனேஜோட ஒர்க்கு நடந்துட்டு இருக்கனால கொஞ்சம் ரோடுகள் வந்து இன்னும் டெவலப் பண்ணலை. ஆனால் என்னென்னா நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ரோடுகள்லாம் டெவலப் பண்ணிட்டாங்க. இது நம்ம இந்த வழியாக போகலாம். அதே சமயம் இது வந்து மாதாவரம் வழியாக வரும்போது இந்த ரோட்டை யூஸ் பண்ணலாம். ரெட்ஹில்ஸ் வழியாக வரும்போது இன்னொரு ரோடு இருக்குது. அதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரோடுகள் வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ வீடுகள் இருக்குது, எவ்வளோ மக்கள்கள் வீடு கட்டிட்டு வந்திருக்காங்க. கொளத்தூர், விநாயகபுரம், அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா பெரம்பூர், இந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்கள் தான் நிறையா இந்த சரௌண்டிங்கில் வீடு கட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ரீசனான ரேட்டில் அருமையான பிளாட்டுங்க. உடனே வீடு கட்டுற மாதிரி இந்த பிளாட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சேல்ஸுக்கு. சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு வந்து ஒரு 200 மீட்டர் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டு வந்துடும், பஸ் ஸ்டாண்டு வந்துடும். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்க வியூக்கு வந்துட்டோங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதில் தான் அமைஞ்சிருக்குது. 24க்கு 50ங்கிற சைஸில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோட்டில் நீங்கள் பார்க்குற தார் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. 2300 ரூபாங்க விலை. ஈஸ்ட் ஃபேஸிங்கு. மொத்த விலை 27,60,000 ரூபாங்க. தனி பட்டாவோடு இருக்குது. உடனே வீடு கட்டலாம். இல்லை நீங்கள் லேண்டை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு ஃப்யூச்சரில் ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணி கூட வீடு கட்டிக்கலாம். தார் ரோடெலாம் போட்டு பக்காவாக ரெடியாக இருக்குதுங்க. கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி ஒரு 1.5 கிலோமீட்டரில் நம்ம டான் பாஸ்கோ ஸ்கூல் வந்து நம்ம டச் பண்ணிடலாம். ஒரு கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோதி ஜெயின் காலேஜ் டச் பண்ணிடலாம். நல்ல பக்கத்துலேயே ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாமே இருக்கிற ஏரியா தாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.